ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பன்னிரெண்டாவது மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்குள்ளாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் நிருபம் ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார்.
கர்த்தருடைய நாம் மகிமை. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா அக்கிரமக்காரனை அழிப்பவர். அல்லேலூயா. அங்கே அந்தி கிறிஸ்துவை குறித்து அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறதை பாருங்க. அக்கிரமக்காரனை நம்முடைய நாட்களுக்கு பிறகு நம்மை ஆண்டவர் வரும்போது ரகசிய வருகையில் எடுத்துக்கிடுவார். அதுக்கு பிறகு அந்தி கிறிஸ்து வெளிப்படுவார். அந்த நாட்களிலே தேவன் அவனை அழிப்பார். அப்போ மாத்திரமில்லை, இப்பொழுதும் அக்கிரமம் செய்கிறவரை அழிப்பதிலே ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். நம்ம அக்கிரமம் எனது கிரமமாய் நடப்பதற்கு எதிராக செயல்படுகிறவன் தான் அக்கிரமக்காரன். அது யார் அப்படின்னா நமக்கு பிசாசு தான். பாருங்க, நம்ம தேவனுக்காக வாழும்போது நமக்கு விரோதமான பல பிரச்சனைகளை அவன் கொண்டு வருவான். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவனை அழிக்கிற தேவனை தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவர்தான் இயேசு. அல்லேலூயா. எல்லா நாமத்துக்கு மேலான நாமம் இயேசு. இயேசு பேரை சொன்னாலே அவன் நடுங்குவான். ஸோ காரணம், அவனை ஏற்கனவே சிலுவையிலே அழித்து போட்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக கொலோசியர் இரண்டாம் அதிகாரத்தில் பதினான்காம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா வாசிக்கப்போம்.
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
எதிரடையாகவும் கையெழுத்தை குலைத்து எடுத்து ஆணி அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் கோலமாக்கி. அல்லேலூயா. அக்கிரமக்காரனை அந்த பிசாசுடைய எல்லா ஆதிக்கத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார். அதான் சொல்லப்பட்டிருக்கு. கட்டளை எடுத்துட்டாரு, விரோதத்தை எடுத்து போட்டார், அவன் அதிகாரத்தெல்லாம் உறிஞ்சி அவனுடைய கையெழுத்தெல்லாம் குலைத்து போட்டு, ஆனால் நமக்கு என்ன செய்தார்? சிலுவையில் வெற்றி சிறந்திருக்கிறார். அப்புறம் எதற்கு நாம் கவலைப்பட வேண்டும்? அல்லேலூயா. அக்கிரமக்காரன் எவனாக இருந்தாலும் சரி விட மாட்டார். அதனால் உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கவலைப்படாதீங்க. வீட்டில் எழும்பலாம், சபையில் எழும்பலாம், வேலை பார்க்குற இடத்துல எழும்பலாம். அங்கே ஒன்று ரெண்டு ஆமான் இருக்கத்தான் செய்வான். தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறவனை கண்டாலே ஆமானுக்கு பிடிக்காது. அல்லேலூயா. மொர்தெகாய் ஒரு தப்பும் பண்ணல. அவன் தேவனை ஆராதிக்கிறவன், அவரை மதிக்கிற. ஆமானை மதிக்கவில்லை என்று சொல்லப்படவில்லை. ஆமானை அவன் மதிக்கத்தான் செய்கிறான். ஆனால் ஆராதனை என்பது ஆண்டவருக்கு தான்.
சோத்திரம். வேற யாருக்கு? சில பேர் கிறிஸ்தவர்கள் லைட்டை போட்டோன்னு கும்பிடுதாங்க, அதெல்லாம் பாவம், அதெல்லாம் தவறு. சோத்திரம். ஆண்டவருக்கு மாத்திரம்தான் அடிபணிவேன் அப்படின்ட்டான். லேலுயா. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. பாருங்க, ஸ்தோத்திரம். அங்கே அவர்களுக்கு விரோதமாய் தேவ யூத குலத்துக்கே விர ஒருத்தனை போ பண்ணுறதுக்கு யூத குலத்தையே அழிக்கணும்னு நினைச்சான். ஆண்டவர் விட்டாரா பார்த்தீங்களா? சோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ராஜாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ கொடுத்தாரு. அவனே மண்டை குழம்பே இருந்தான். அவன் ஆமான் மொர்தெகாயை தூக்கில் போடணும்னு சொல்ல வரும்போது வருவதற்கும் ராஜாவின் தூக்கத்தை ஆண்டவர் கலைப்பதற்கு சரியாக இருந்துச்சு. நடபடி புஸ்தகத்தை வாசித்தா மொர்தெகாய்க்கு ஒன்றும் சொல்ல செய்யப்படவில்லை. யார் அங்கே அப்படின்னா ஆமான் வர சொல்லு. அங்கிட்ட ஏன் ராஜா கணம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு ம் இதெல்லாம் செய்யணும், அதை நீயே செய்யினார். அது மாத்திரமல்ல, அவனுக்கு சரியான இடத்துல என்ன செய்தார் ஆண்டவர்? செய்ய வேண்டிய வேலை செய்து அவனை என்ன செய்தார்? அவன் செய்த தூக்கு மரத்திலே அவனே தூக்கி போட்டார் பாருங்க. அங்கே தான் நிற்க நம்ம ஆண்டவர். அல்லேலூயா. அக்கிரம செய்கிறவர்களை குறித்து, அதை பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாது. சோத்திரம். நியாயக்கேடு செய்கிறவர்கள் பொறாமை கொள்ளார். நம்ம ஒன்றும் செய்ய வேண்டாம். சில பேர் என்ன சொன்னாலும் பொல்லாப்பு செய்துக்கிட்டு தான் இருப்பான். அதை பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவனுக்கு என்ன வராதான், நித்திரை வராது. ஆண்டவரை பாருங்க, அவர் அக்கிரமக்காரனை அழிப்பவர். நம்ம ஆட்கள்லாம் அவர் கையில் ஒப்பு கொடுங்க, நாம் சமாதானத்தோடு இருப்போம். கத்தரிச்சு நடத்துவார். நல்ல பிதாவே, நீர் ஆண்டவரே அக்கிரமக்காரனை அழிப்பதில் நேற்றும் இன்றும் என்றும் வல்லவராக இருக்கு. இந்த வார்த்தை கேட்கிற தம்முடைய பிள்ளைகள் தனக்கு விரோதமாய் அக்கிரமம் செய்கிறவர்களை குறித்து வேதனையோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அறிந்திருக்கிறேன். நீர் அவனை அழித்து அற்புத நாமத்தை மகிமைப்படுத்த போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாய் நடத்துவதாக. ஆமென்.